இப்படியே ஒவ்வொரு முறையும் நான் யோகாசனம் பண்ண போகிற நேரத்துலலாம் என்னை கூப்பிட ஆரம்பிச்சிருச்சு. என்னை கூப்பிட்டு கூப்பிட்டு என்னை பாரு என்னை பாருங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கும். மனிதன் பார்க்குற மாதிரியே என்னை பார்த்துக்கிட்டே இருந்தது. எனக்கு கொஞ்சம் பயமே வந்துடுச்சு. சரி, இனிமேல் நம்ம நாலரை மணிக்கெல்லாம் வந்து க இருட்டில் வந்து நம்ம பண்ண வேண்டாம், இது வந்து ஆந்தையை நம்ம டிஸ்டர்ப் பண்ணுறோம் போல் அப்படின்ட்டு விட்டுட்டேன். விட்டுட்டு காலையில் ஆறு மணிக்கு யோகாசனம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு யோகாசனத்தில் இருந்துட்டு இருந்தேன். யார்கிட்டையுமே ஆந்தையை பார்த்த விஷயத்த நான் சொல்லவே இல்லை. ஒரு நாள் நான் வந்து ஈவினிங் என்னுடைய கம்யூனிட்டி ஏரியாவில் என்னோடய வீட்டு பக்கத்தில் நான் வாக்கிங் போயிட்டு இருக்கிறேன். என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, நான் அந்த வீடியோஸ்லாம் வச்சுருக்கேன், நான் வீடியோ எடுத்தேன். திருப்பி அதே வெள்ளை ஆந்தை என் தலைக்கு மேலே அப்படியே பறந்து வந்து ஒரு ஜன்னல் மேலே போய் உட்காந்துச்சு. நானும் அப்படியே நின்றுட்டேன். ஏன்னா அவ்வளோ அழகு அந்த ஆந்தை, அழகுன்னு அழகு, தூக்கி கொஞ்சலாம் போல் இருந்தது அந்த ஆந்தை. எதுக்குடா இந்த வெள்ளை ஆந்தை நம்மளையே ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கே, ஒன்றுமே புரியலையே அப்படியே நான் மனசுலேயே கேட்குறேன், எங்கே உன்னுடைய பேர் எங்கே காணோம் அப்படின்னா, அப்படியே பறந்து போய் ஆப்போசிட் சைடில் இருக்க அதோட பேர்கிட்ட போய் உட்காந்துச்சு. திருப்பி நான் அந்த ரெண்டு ஆந்தையை பார்த்துட்டேன். ஒரு வீடியோ எடுத்துட்டு அது என்னை எப்படிலாம் பார்க்குதுன்னு வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்படியே ஒவ்வொரு முறையும் இந்த சாயங்கால நேரம் இந்த ஆந்தை வந்து இந்த ரெண்டு ஆந்தைகளும் நான் எங்கே போனாலும் வந்து வந்து நின்று ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தது. எனக்கு புலப்படவே இல்லை, யார்கிட்டையும் கேட்கவும் இல்லை. ஆனால் இது ஏதோ ஒன்று நம்மளுக்கு சொல்லுதுன்னு மட்டும் எனக்கு தெரியுது. இந்த ஆந்தையை கண்ணுக்கு நேராக நான் வந்து அதை கண்ணை நான் பார்க்குறது, அது என்ன பார்க்குறது, இப்படியே உற்று நோக்கியே நான் பார்த்துட்டே இருப்பேன். ஆனால் பாசிட்டிவாகவே தான் எனக்கு இருந்தது. ஒரு பயமோ, முதல் முறை பார்த்தப்போ அந்த பயம் இருந்தது. அதுக்கப்புறம் பார்க்க பார்க்க எனக்கு அது ரொம்ப ஃப்ரெண்ட்லியான மாதிரி ஆயிடுச்சு.